வணக்கம் மக்களே. அழைக்கும் பாஜக மேலிடம், டெல்லி செல்லும் இபிஎஸ் அவர்கள். அதிமுகவில் பரபரப்பாக இருக்கும் இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2025 செப்டம்பர் 16ஆம் தேதி டெல்லி செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இதற்காக தன்னோட சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாற்றியிருக்காங்க. டெல்லி செல்ல உள்ள நிலையில் 2025 செப்டம்பர் 17, 18ஆம் தேதிகளில் நடக்கும் பரப்புரை திட்டத்தில் அதிமுக தலைமை மாறியுள்ளது. அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை நிலவி வரும் இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் டெல்லி பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. 2026 சட்டப்பேரவையும் நெருங்கி வருகிறது. இதனால் அனைத்து கட்சிகளும் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுக்கிடையில் அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. கடந்த வாரம் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் எனவும் இதற்கான பணிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் திட்டவட்டமாக கூறியுள்ளார். இந்த பணிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொள்ளவில்லை என்றால் அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணிகளை நான் மேற்கொள்வேன் என செங்கோட்டையன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 10 நாட்கள் கெடு விதித்திருந்திருக்காங்க. இதைத் தொடர்ந்து செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து அவரது ஆதரவாளர்களையும் அவர்கள் நீக்கியிருக்காங்க. அதிமுக ஆட்சிக்கு வராது, உதயநிதி சொன்னது உண்மைதான், டிடிவி தினகரன் அவர்கள் பேட்டியளிச்சிருக்காங்க. மேலும் அதிமுக நிர்வாகிகள் 2000 பேர் தன்னோட பொறுப்புகளிலிருந்து ராஜினாமா செஞ்சிருக்காங்க. ஆனால் இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மௌனம் காத்து வருகிறார்கள். இதனால் அதிமுகவிலிருந்து பிரிந்துள்ள ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இணைத்து கொள்ள மாட்டார் என தகவல்கள் கசிந்த வண்ணம் உள்ளன. அதே நேரத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விதித்த 10 நாள் கெடு 2025 செப்டம்பர் 14ஆம் தேதியான நாளையுடன் முடிவடைகிறது. இதனால் அவரது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை பெரும் எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி உள்ளதுன்னே சொல்லலாம். இப்படியான சூழ்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2025 செப்டம்பர் 16ஆம் தேதி டெல்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. 2025 செப்டம்பர் 16ஆம் தேதி டெல்லி புறப்படுகிறார். எடப்பாடி பழனிசாமியின் 100 ஆண்டுகள் மனநலத்துடன் இருக்க வேண்டும். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்துக்கள். டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பாஜக மூத்த தலைவர்களை சந்தித்து பேச உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. அண்மையில் டெல்லி சென்ற முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து பேசியிருக்காங்க. அதைத் தொடர்ந்து தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் டெல்லி செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.